மழைக்காலத்தில் ஹைரேஞ்சில் உயிர் பெற்றிருந்த ஏராளமான நீரருவிகள் உள்ளன. இது இடுக்கிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு புத்துணர்வாக மாறியுள்ளது. அவ்வாறுள்ள நீரருவிகளை குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு. கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்வதன் காரணமாக ஹைரேஞ்சின் நீரருவிகள் எல்லாம் உயிர் பெற்றெழுந்துள்ளன. வேனல் காலங்களில் வற்றி வறண்டு அழகை இழந்தவைகள் தான் தற்பொழுது புத்துணர்வு பெற்று பாய்ந்து வருவது. பச்சை பட்டுடுத்திய இடங்களுக்கு நடுவே பாய்ந்து வரக்கூடிய நீரருவி எல்லோரையும் கவர்கிறது. ஹைரேஞ்சில் உள்ள நீரருவிகளை பார்ப்பதற்குத்தான் எல்லோரும் மிகவும் ஆசை கொள்வது. சீயப்பாறை, வாளரை, குத்தங்கல் உட்பட பல்வேறு நீரருவிகள் தான் ஹைரேஞ்சில் உள்ளன. தேசிய நெடுஞ்சாலை 85 மூணாருக்கு பயணம் செய்வதற்கிடையில் சீயப்பாறை, வாளரை போன்ற நீரருவிகளை சாலையிலிருந்தே காணலாம் என்பது சிறப்பு.
നമ്മൾ ഇവിടെ ആയിട്ട് വന്നതല്ല, പോകുന്ന വഴിക്ക് ജസ്റ്റ് നല്ല ഭംഗിയുണ്ട് കാണാൻ കയറിയതാ. അടിപൊളിയാണ്.
கனமழையை தொடர்ந்து கடந்த தினங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. மழையின் அளவு குறைந்ததை தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் சுற்றுலா பயணிகள் மாவட்டத்திற்கு வர ஆரம்பித்துள்ளனர். இனியும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பு உள்ளது. இடுக்கியை மிக அழகாக பார்க்கக்கூடிய காலங்களில் ஒன்றுதான் மழைக்காலம். வேனிலில் வற்றி வறண்டு நின்ற நீரருவிகள் எல்லாம் தற்பொழுது பால் போல் புத்துணர்வாக பாய்ந்து வருவது சுற்றுலா பயணிகளின் மனம் கவரக்கூடியது. News bureau, Adimali.